அறிந்து கொள்ளு பூரகமே சரியை மார்க்கம், அடங்குகின்ற கும்பகமே கிரிய மார்க்கம், பிரிந்து வரும் ரோசகமே யோகமாகும். இப்போ நம்ம பாடம் கொடுக்குறோம். இந்த பாடம் சராசரி மனுஷனுக்கு இந்த வயிற்றுக்கும் மூக்குக்கும் மூச்சு போய்க்கணும் வந்துக்கணும் தான். அது இது மனித செயல்பாடு, இயற்கை. இது யாரும் செய்யறதில்லை. எந்த மனுஷனா அந்த மூச்சு வலிச்சுன்னு சொல்லுவான், தானாகவே நடந்துன்னு. இது யாரும் வலிக்கிறதில்லை. ஆனால் இப்போ நீ என்ன பண்ணுற, தானாகவே அதை வலிக்கிற, அதுதான் யோகம். இதை தானாகவே வலிச்சு என்ன பண்ணுற, வெளியே இஷ்டத்துக்கு ஊரெல்லாம் போய் சுத்தந்த உள்ளவே வைக்க நினைக்கிற. ஏன் இது ஊர் சுத்தினா என்ன, உள்ள நின்னா என்ன அப்படின்னு தோணும் உங்களுக்கு. எங்கே போனாலும் மூச்சு தானே அதுக்கு பேர், அது எங்கே சுத்தினா என்னன்னு. இப்போ நம்ம இவ்வளோ பேர் உட்காந்துங்கிறோம். இவ்வளோ பேர் உட்காருக்கிற மூச்சியில் அவ்வளோ பேருடைய எண்ணங்களும் இங்கே பரவுது. இதில் ஏன் மூச்சும் போய் கலக்குது. கலந்து என்ன பண்ணிச்சு, நல்ல வந்து கெட்ட வந்து பொல்லாத வந்து புண்ணியவான மூச்சு அத்தனை பேர் மூச்சையும் கலந்து என் மூச்சுக்குள்ளவும் போச்சு. நான் ஏற்கனவே ரொம்ப கட்டுவேன், ரொம்ப பொல்லாதவன். ஆனால் இப்போ இந்த நல்லவங்க மூச்சோட என் மூச்சு கலந்து உள்ளே போனதால் நான் நல்லவனாக மாறிட்டேன். நான் நல்லவனா மாறி பேசுனதால என் மூச்சு வெளியே போனதால என் கூட இருந்தவன்லாம் நல்லவனா மாறிட்டான். அப்போ எது அடிப்படை? மூச்சே எண்ணத்துக்கு அடிப்படை. மூச்சுன்றது உயிர், எண்ணங்கள் கலந்தால் மனம். இல்லை சர்க்கரை இருக்குது, சர்க்கரை இருக்குது இல்லை, அதுக்கு பேர் சர்க்கரை. ரவை இருக்குது, அதுக்கு பேர் ரவை. தண்ணி இருக்குது, அதுக்கு பேர் தண்ணி. இது மூணுக்கு மூணு பேர் இருக்குது இல்லை, இது மூணையும் ஒன்றாக்குனா என்ன பேர் அதுக்கு? கேசரி. அப்போ அதுக்கு இருந்த பேர் போயிடுச்சு. அது மாதிரி இந்த உயிர் உயிர் உயிருன்னு சொல்லியிருந்தோமே, இது எண்ணம் போனோடனே மனம் மனம் மனம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். செயல்பாட்டினுடைய முடிவு சொல்லா வெளியே வருது. இதையெல்லாம் நம்ம புரியணும். கடவுள் வழிபாடு இருந்தது ஏதோ விளையாட்டுத்தனமாக நாலு கேள்வி கேட்டால் நாலு பதில் சொன்னாங்க, சரியாக சொன்னாங்க, சரியாக சொல்லலை, இது ரோட்டில் பேசின்னு போகிற வேலை உனக்கு உதவாது. உனக்கு உதவுனா நான் சிந்திக்கணும் அறிவால், அப்போ தான் உனக்கு உதவும். அப்படிப்பட்ட இது அற்புதமான இது ஒரு கலை பயணம். இந்த மூச்சாகப்பட்டது நீ ஊதி ஊதி அந்த மூச்சு மேலே நினைவு இல்லாத போது வெளியே ஓடி ஓடி அது நாயாக அலைஞ்சு மாடாக வந்து உள்ளே படுக்குது. ஆனால் இந்த மூச்சாகப்பட்டது மேலே உன்னுடைய எண்ணத்தை வைக்கும்போது இது வெளியே போய் அலையாமல் வெளியே இருக்கிற கெட்ட எண்ணத்தெல்லாம் உனக்குள்ளே கொண்டு வராத உனக்குள்ளே உருவாகிற நல்ல எண்ணத்தோடு அது ஒன்றி வாழும்போது தெய்வத்தை பயணம் பண்ணுற. அதுக்கு பேர் கும்பகம். அந்த உள்ள தங்கன மூச்சு, அந்த கும்பகம்ன்றது 64 கலைகள், 1 2 3 4 64 என்ற வரைக்கும் நிறுத்தணும்.
இந்த 64 நின்ற வரைக்கும் நிறுத்தின மூச்சை விடாம 32 என்ற வரைக்கும் வெளியே முள்ள விடணும். இதுக்கு பேர் ரோசகம். இந்த 64 34 சேர்றதுக்கு வெளியேந்து வலிக்கணும், அது பூரகம் 16. அப்போ 16 வலிக்கணும், 64 நிறுத்தணும், 32 சேர்க்கணும். இப்போ எவ்வளோ லாஸு எவ்வளோ லாபம் சொல்லுங்க. ஆ சொல்லுப்பா. ஏம்மா கழுவிட்டு வரணுமா? வாங்கிட்டு வர சொல்கிறேன். டேப்பா ஒரு போய் மானிட்டர் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுங்க உங்களுக்கு. அந்த மாதிரி இந்த மூச்சினுடைய செயல் தான் நம்ம வாழ்க்கையினுடைய முடிவு. அப்போ இந்த மூச்சை நம்ம கட்டுப்படுத்தணும், நமக்குள்ளே நிறுத்தணும். நின்னால் நல்ல எண்ணங்கள் தோன்றும், நல்ல செயல்கள் செய்வோம். அப்போ நமக்கு நிம்மதி கிடைக்கும். வெளி உலகத்தில் போகும்போது எல்லா எண்ணங்களும் வரும்போது, நல்லவங்க கூட சேர்றதும் கெட்டவங்க கூட சேர்றதும் எல்லாம் சேர்ந்து வரும்போது அந்த செயலில் நம்ம ஈடுபடுறோம். அப்போ இந்த உலகத்தில் ஈடுபடுறது எது? உடலா உயிரானா உயிர். உடல் சம்மந்தமே கிடையாது. உடல்ன்றது உயிர் ஏக்கிக்கினுக்குது. உடல்ன்றது ஒரு கார் வச்சுன்னுக்கிற, அது இந்த தெருவுக்கு போ அந்த தெருவுக்கு போனால் போகாது அது. அப்போ டிரைவர்ன்ற நீ ஏறி ஓட்டினா தான் அது எந்த தெருவுக்கு போகணுமோ போகும். அப்போது இந்த உடல்ன்றது காரு மாதிரி, மூச்சுன்றது டிரைவர் மாதிரி. அது எது எதில் ஓட்டுதோ அது அதில் அது போகுது. புரிஞ்சுதா? அதனால் சொல்கிறார் சாமி, இவ்வளோ விஷயங்களை சொல்கிறார். சொல்லிட்டு, ஆமப்பா உலகத்தில் பெருநூல் பார்த்தோர் உண்டு. நிறைய புக்கு படிப்பாங்க, மூளையே இருக்காது. ஏன்னா ஒன்று படித்தா தானே அறிவு வளரும், எல்லாத்தையும் படித்தா குழப்பம் வளரும். இந்த எல்லாத்தையும் படிக்கிறவன் எதுலேயும் ஒருபட மாட்டான். இப்போ ஒரு வேலை செய்வான், என்னப்பா வேலை செய்வேன்? எனக்கு தையத்து வேலை தெரியுங்க. என்னப்பா வேலை செய்வேன்? எனக்கு எலக்ட்ரிக்கல் வேலை தெரியுங்க. என்னப்பா செய்வேன்? டர்னர் வேலை தெரியுங்கன்னுவான். வீட்டுக்கு போனால் சோறு இருக்காது. ஏன்னா இவனுக்கு ஆணவம் உச்சத்தில் வந்து நிற்கும். எனக்கு எல்லா வேலையும் தெரியும், பொழைப்பேன். நான் வீட்டில் சோறு இருக்காது, படுக்க பாய் இருக்காது. எந்த வேலையும் அரையும் குறையுமா கற்று நிற்பான். அவன் வீட்டில் போனால் ஏசி போட்டுன்னு பார்த்து நிற்பான். என்னடா அவ்வளோ வேலை தெரிஞ்சவனுக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றும் தெரியாதுன்னு பார்த்தோன்னா பயத்திலேயே இவன் வாழ்ந்துட்டான், அவன் தைரியத்திலேயே கெட்டு போயிட்டான். இதான் சாமி வாழ்க்கை பயணம். இதெல்லாம் புரிஞ்சாதான் நம்ம எப்படி வாழ்ந்துன்னுக்குறன்றது தெரியும் இல்லையா? அதனால சொல்றாரு, ஆமாப்பா உலகத்தில் பெருநூல் பார்த்தோர் அவரவர் கண்டதெல்லாம் சரிதை என்றார். நான் பார்த்தது தான் சத்தியம், நான் சொன்னது. ஆனால் நீ என்ன சொல்ற? இல்லை இல்லை, நீ சொல்றதெல்லாம் பொய்யா, நான் பார்த்தது தான் ஏன் சத்தியம்னு. எவன் எந்தெந்த நூலை படிச்சானோ அந்தந்த நூல் தான் உண்மைன்னு பேசுவான். அதனால தான் சொன்னேன், பறித்து நூல் முறுக்கி விட்டு பஞ்சி ஓதும் மாந்தரே துரித்தி நூல் முறுக்கி விட்டு துன்பம் நீக்க வல்லாரேல்னு.
பஞ்சு போட்ட மேலக்கு போட்டுன்னுக்கிற நூலை ஆணி ஆகட்டுக்கு முறுக்கி முறுக்கி போடாதடா, அழுக்காவும் ஊறும் அருந்து போயிடும். இது அருந்தா நீ வேற நூலை போட்டுக்கிறான், உள்ளகிற நூல் அருந்துன்னா போட முடியாது. அதனால உடல் இருக்கும்போதே உள்ளகிற நூலை நல்லா முறுக்கி விடுன்னு. அதனால நூலை பார்த்து படித்து பழகிறது இல்லை, உன்னை பார்த்து படித்து பழகு, அதுதான் உன் வாழ்க்கைக்கு உதவும். பைத்தியக்காரன்னு நீ மனுஷன், நீ அவன் ஒரு மனுஷன், அவனை பைத்தியக்காரன் எப்படி சொன்ன நீ? எப்படி சொன்னேன்னா? அப்போ அவன் செயல் சரியில்லைன்னா அவன் பைத்தியன்னு உனக்கு தெரியுது. அப்புறம் அவனுக்கு மனம் உண்டான்னா, மனம் இருந்தால் தான் உன்னை சொல்லிடுவேன், அவன் பைத்தியக்காரன் இருந்தாலும் என்ன பைத்தியக்காரன் சொல்கிறான்னு சொல்லிடுவானே. மனம் இல்லாதது தானே பைத்தியமாச்சு. அதை தெரிஞ்சுக்கினே கேள்வி கேட்டால் எப்படி அது? சொல்லுப்பா.
ஐயா, மரணத்துக்கு பிறகு மறுபிறப்பு என்பது உண்டு. உண்டா ஐயா?
இருந்துட்டு போட்டோம்.
இல்லை, உண்டான்னு கேட்க ஐயா.
உண்டு. மறுபிறப்பு இப்போ மரணத்துக்கு பிறகு இல்லைன்னா இப்போ நீ எங்கேருந்து வந்த?
மறுபிறப்பு தான் ஐயா. நல்வினை தீவினையை பொறுத்து மறுபிறப்பு உண்டு.
அப்போ நல்வினை தீவினை பொறுத்து இல்லை மறுபிறப்பு. மறுபிறப்பு வந்துக்கினே இருக்குது.
சரி,
நல்வினை தீவினையை பொறுத்து வாழ்க்கை அமைப்பு.
குறைவாக இருந்ததுனாக்க
இப்போ நீங்க நல்லா பிறந்திருக்கிறீங்க, கை காலெல்லாம் நல்லா இருக்குது. அதே ஒரு அப்பா அம்மா நல்ல அப்பா அம்மாவுக்கு இருக்கிற குழந்தை கண்ணு இல்லாத பிறக்குது. அப்போ அது என்ன காரணம்? ஏன் அது கண்ணு இல்லாத பிறக்கணும்? நல்ல அப்பா அம்மாவுக்கு கால் இல்லாத நொண்டியா பிறக்குது ஒரு குழந்தை, அது ஏன் பிறக்கணும்? இதுதான் நல்வினை தீவினை அடையாளம். நல்வினை தீவினைன்றது கடையில் விற்கிற பொருள் மாதிரி எடுத்து வாங்கிட்டு வந்து காட்ட முடியாது. அனுபவத்தில் எடுக்கிறது தான் நல்வினை தீவினை. இவன் கெட்டதை செய்துக்கிறான், இவன் அனுபவிக்கிறான். இவன் நல்லதை செய்துக்கிறான், நல்லா இருக்கிறான். ஆனால் இப்போ நல்லதை செய்து நல்லா இருக்கிறான், இன்னும் நல்லதை செய்தால் அடுத்த பிறகு இன்னும் நல்லா இருப்பான் அப்படின்ற நம்பிக்கை வரணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம நல்லா இருக்கிறோம், அவன் எப்படி இருக்கிறா பத்தியா, ஏ எப்படி இருக்கிற பத்தியா, நான் பத்தியா எப்படி இருக்கிறேன்னு கையாட்டுறோம். நாளைக்கு அவனை விட நம்ம மோசமாக போயிடுவோம். அந்த ஆணவம் இருக்கக்கூடாது. இதுதான் வழி.
இயற்கை மரணம் ஒருத்தர் நடக்குது.
ஆமாம்,
அகால மரணமும் இரண்டு மரணத்தோட ஆத்மா ஒரே நிலை அடையுமா?
ஒரே நிலை அடையாது. இயற்கை மரணம் வந்து உடனே உடலை தேடி எடுத்துக்கும், அது வாழத்துக்கு. அகால மரணம் வந்து அதுதான் பேய் பிசாசி முனேஸ்வரன் காட்டேரின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி சுற்றிக்கின்னு இருந்தால் அது காலம் வர வரைக்கும் தெரிஞ்சுட்டு அப்புறம் ஒரு உடல் எடுக்கும். இந்த வித்தியாசம்.
ஐயா, மனசு எங்க இருக்கு?
மூளையில் இருக்குது.
மூளையிலேருந்து தான் உருவாகுதா இல்லை
மூளையில தான்ப்பா மனசுக்கு. மூளைச்சாவுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
எப்படி சொல்றீங்க மூளையிலேருந்து?
மூளைச்சாவுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா? உன் தலையை உடச்சு பார்த்தா தெரிஞ்சு போகுது. அது என்ன பெரிய விஷயமா? அதை ஆடு கறி சாப்பிட்டுக்கிறியா? சாப்பிட்டுக்கிறியா? இல்லையா? அப்போ எதுவுமே தெரியாது, உட்காருப்பா, உனக்கு சொன்னாலும் புரியாது.
மூளை இல்லைன்னா நீ நடமாடுவியா? மூளை சாவுன்னு கூட கேள்விப்பட்டது இல்லையா? இந்த உலகத்துல இருக்கிறியா? எங்க இந்த எங்கன்னா சந்திர மண்டலத்துல வந்தியா? அடப்பா, இப்படி எல்லாம் கூடமா தெரிஞ்சுக்கிறீங்க. ஆஸ்பத்திரியில் ஒரு உடம்பை போட்டுட்டு மூளை சாவு அது இனிமேல் உபயோகப்படாது, உடல் தானம் கொடுங்க, கண்ணை எடு, காலை எடு, காதை எடு, மூக்கை எடு, வாய் எடுன்னு எடுத்துன்னுக்குறான். ஏன்? மூளை செயல் இருந்ததுன்னா மனம்ன்றது இல்லை, மனம்னு இல்லைன்னா செயல் இல்லை, செயல் இல்லைன்னா உலகத்துக்கு உபயோகப்பட மாட்டான். அதனால அடுத்த ஒன்று கொடுக்கட்டும்னு கொடுக்குறான். மூளைக்கு தான்னு கேட்குறியே, மூளையை ஒரு மூளை வச்சுக்கின்னு.
ஐயா, உயிர், எண்ணம், மனம் இந்த மூணும் வேற வேறையா?
ஆமாம், வேறு வேறு
சரி, பாவம் செய்யறது எண்ணமா, ஆத்மாவா, உயிரா?
எண்ணம்.
எண்ணம். உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பாவம் செய்தால் துன்பத்தை அனுபவிக்கணும்னு அர்த்தம்.
அப்போ எண்ணம் தான் பாவம் செய்யுது.
ஆமாம்.
அப்போ ஏன் ஆத்மா மறுபிறவி எடுத்து தண்டனை வாங்குது?
இப்போ நான் சாகும்போது என்ன ஆகுது? நான் ஏற்கனவே நெட்டில் நீங்கள் இன்னும் முழுசாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நம்ம 3 பேர் சேர்றோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு புறம்போக்கு இடம் மடக்க போகிறோம். நான் போய் என் கண்ணுக்கு எட்டப்பட்ட இடம், எனக்கு நல்லா இருக்கிற இடம் நான் மடிப்பேன். உனக்கு பிடிச்ச இடம் உன் கண்ணுக்கு பட்ட இடத்த நீ மடிப்ப. அவருக்கு பிடிச்ச இடம் அவர் போய் மடிப்பார். இப்போ நம்ம 3 பேரும் இங்கே 3 இடத்துல தான் இருக்கிறோம். ஆனால் 3 பேரும் இந்த இடத்த விட்டு போகும்போது ஒன்றா தான் போவோம். அது மாதிரி உடலுக்குள்ளே உயிர்னு ஒன்று தனியாக இயங்குது, ஜீவன்ற விந்து தனியாக இயங்குது, ஆன்மான்ற ஒரு சப்தம் தனியாக இயங்குது. இது உடலை விட்டு வெளியேறும்போது இந்த முப்பொருளும் ஒன்றா ஐக்கியமாகி போகுது. ஐக்கியமாகும்போது நீ செய்த தப்பு நான் செய்த தப்பையோ அவர் அனுபவிச்சுன்னுக்கிறார். இதை எங்கேயானா எடுத்து போய் தள்ளணும், தள்ளத்துக்காக உடல் எடுக்குது, தள்ள முடியல திருப்பி சேர்ந்துக்குது. இதுதான் நடந்துங்குது. டீ கூட குடி கூட மாட்டீங்களாப்பா? ஏம்மா, ரொம்ப பெரிய விஷயத்தெல்லாம் ஆராயாதீங்க. சின்ன விஷயத்தை யோசித்தீங்கனாலே விடை கிடைச்சிடும் உங்களுக்கு. இப்போ வந்து இவ்வளோ ஜனம் இருக்கிறோம் இங்கே, இதனால் இந்த இடத்துல பயம் இல்லை. ஒரு ராத்திரி 12 மணிக்கு இங்கே பௌர்ணமி இல்லாதனால இந்த பக்கம் வரவே முடியாது ஒரு ஆள் கூட, இல்லையா? சரி, இது ஒரு ஊர் தானே, இது ஒரு இடம் தானே, அது அங்கே போய் படுத்துக்கணும் என்ன? ஏன் படுக்க முடியல? மனுஷன் தானே, நமக்கு 6 அறிவு இருக்குது, எல்லாமே தெரியுமே நமக்கு. படுக்கலையே, ஏன் படுக்கலை? ஓரறிவு, அரை அறிவு, காலறிவு, புல்லறிவுன்ற ஜீவனுங்க ரோட்டில் படுத்துங்க கிடக்குது. என்ன காரணம்? அது ஏன் படுக்குது? அதுக்கும் உயிர் இருக்குது, நமக்கும் உயிர் இருக்குது. ஆனால் அது தைரியமாக படுக்குது. நம்ம 50 லட்சம் போட்டு வீட்டை கட்டிட்டு நமக்கு தேவையான படியெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுன்னு ஓண்டியாக படுக்க மாட்டோம். கூட ஒரு நாயான பந்தா தான் அந்த வீட்டில் படுக்கிறோம். என்னடா மனுஷன் நீ? ஆனால் பெருமையாக பேசுங்கிற உன்னை பற்றி.
சொல்ல சிந்திச்சு பாருங்க, தெரியும். ஏன் இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு உயிர் இருக்குது, எண்ணம் இல்லை. உனக்கு உயிரும் எண்ணமுங்குது. பத்துக்குன்னு யோசிக்கிற பாம்பு வருமா, தேள் வருமா, பூதம் வருமா, பிசாசு வருமான்னு யோசிச்சுக்கிற, அதனால் உன்னால் படுக்க முடியல. அதுக்கு அந்த யோசனை இல்லை பத்துங்குது. இதுதான் வித்தியாசம். புரிஞ்சிச்சா? இந்த எண்ணம் தான் மனுஷனை பயம்படுத்துது, இந்த எண்ணம் தான் மனுஷனை தைரியமாக்குது, இந்த எண்ணம் தான் ஒரு செயலை உருவாக்குது, இந்த எண்ணம் தான் அழிக்குது. எல்லாத்துக்கும் அடிப்படை எண்ணம். எண்ணம் இல்லைன்னா செயல் இல்லை. ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் நடந்த சம்பவத்தை ஒன்று பேசியிருப்பேன், நெட்டில் வந்திருக்கும் இல்லையா? ஹாஸ்பிட்டலில் இந்த டாக்டர் பசங்க விளையாட்டுத்தனமாக பேசி ஒரு உயிரியை கொண்டுட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்? ஃபேஷனை விட 10 எவ்வளோ பேர் தைரியசாலிப்பார் இல்லை? அப்போது அவனுக்கு அந்த எண்ணம் தாக்கும் போது தான் அவன் அடிபட்டு போயிடுறான். அதுக்கு எல்லா ஜீவராசிக்கும் உயிர் இருக்குது, ஆனால் எண்ணங்கள் இல்லை, கற்பனை கிடையாது. மனுஷனுக்கு மட்டும்தான் கற்பனை. இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி ஆக்குவான், இருக்கிறதெல்லாம் இல்லாத மாதிரி ஆக்குவான். அதனால் இந்த மனுஷனுக்கு இந்த பயமும் தைரியமும் மாறி மாறி வாழறான். 10 பேர் இருந்தால் ஒரு தைரியம், யாரும் இல்லைன்னா பயம். அப்போ இவன் நம்பி வாழவே இல்லை. 10 பேரை நம்பியே வாழ்ந்துன்னுக்குறான். ஆனால் இவன் சொல்கிறான், நான் தனித்து வாழ்வோங்கன்னு ரொம்ப நல்லா சொல்லுவான். ஒன்றுமே முடியாது. தனித்து உலகத்தில் ஒரு மனிதனால் கூட வாழ முடியாது. ஜீவராசியால் வாழ முடியும், ஆனால் மனிதனால் வாழ முடியாது. ஏன்னா மனுஷனுக்கு மானம், ஈனம், சூடு, சொர்ணம் இத்தனையுங்குது. இத்தனையும் மறைக்கிறதுக்கு அத்தனை பேரும் தேவை இல்லையா? ஒரு பஞ்சு இல்லைன்னா துணி வராது. துணி தயார் பண்ணுறோம், நூல் தயார் பண்ணுறோம் இல்லைன்னா துணி கிடைக்காது. துணி இருந்தாலும் தையக்காரன் எல்லாம் போட்டுக்க முடியாது. அப்போ மான மரியாதைலாம் கப்பல் ஏறிடும். அப்போ இவ்வளோ பேர் தெய்வதாட்சின்னு தேவைப்படுது. ஒரு விவசாயி இல்லைன்னா நம்மளே விவசாயம் பண்ணி சாப்பிட முடியாது. எல்லாத்துக்கும் எல்லாரும் உதவியும் தேவைப்படுது. அதனால தான் திருவள்ளுவன் சொன்னான், நைனா இப்படியே வாழறது இல்லைடா வாழ்க்கை, மடை மாறி வாழுறான். அதனால சொன்னான், வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரான்ட்டார். அவர் என்னமா கடவுளை பற்றியே பேசலைன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. கடவுளுக்கு பேர் தான் குறிப்பில்லை, ஆனால் கடவுள் இருக்கிறாருன்னு அவரும் சொல்கிறார். அப்போ இந்த கடவுளை எப்படி அடையணும்னா, கடலுன்ற வயிறு இருக்குதே, வயிறு இருந்து கடல். மனுஷனுடைய வயிற்றுல தண்ணி இல்லைன்னா உயிர் இருக்காது அவனுக்கு. இந்த சாணத்தில் கேஸ் தயார் பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு தொட்டி கட்டி அதில் சாணியை கொட்டி தண்ணியை ஊற்றி நல்லா குழப்பி காற்று போகாமல் ஆக்குவாங்க. அப்போ தான் கேஸ் உருவாகும். இது ஒரு கடவுள் என்ற ஆண்டவன் நமக்கு ஒரு தொட்டி கட்டி வச்சுக்கிறான். உணவை போட்டு அதில் காயை போட்டு அதில் தண்ணியை போட்டு நல்லா குழப்பினா தான் மூச்சு வரும், கேஸ் வரும்.
இல்லையா? இதை தான் நம்ம என்னமோ அதிசயமாக நினச்சின்னு ஒன்றும் இல்லை. அந்த உருவாகிற கேஸ் தீர்ந்து போச்சுன்னா நம்ம காலி. இந்த உருவாகிறதுக்கு காரணமானது உணவு தானியம். எத்தனை கோடி கடவுள் இருந்தாலும் ஒரு மனுஷனை உணவு தானியம் இல்லாத காப்பாற்ற முடியாது. அவனா கடவுள் உணவு தானியம் தான் மனுஷனுக்கு. உணவுன்னு ஒன்று இல்லைன்னா எந்த கடவுளாலையும் எவனையும் காப்பாற்ற முடியாது. அப்போது அதனால தான் இந்த இந்துக்களில் ரொம்ப அருமையான ஒரு வழிபாடை வச்சாங்க. அது முட்டாள்தனமாக அறிவாளித்தனமான ஆராய்ச்சியே தேவையில்லை. ஆடி மாதம் வந்துட்டுனா 5 கோழியை ஒன்றா அறுத்து போட்டு கற்பூரம் கொளுத்துவான் அம்பாளுக்கு நீட்டு இல்லை. ஆடி கிருத்திகை வந்துச்சுன்னா ஊரில் இருக்கிற கடலப்பருப்புலாம் வந்து வடை பாயசம் செய்துட்டு கவிச்சு இங்கே வரக்கூடாதுன்னு கும்பிட்டுட்டு அதுக்கும் கற்பூரம் கொளுத்துவான். அப்போ கவிச்சு சாப்பிட்டா வயிற்றுல போய் குத்துறது தானே துண்ணை, வயிற்றுல போய் குத்தணும் இல்லை அது கோழி, ஆனால் குத்தாது. அது உள்ளே போனால் தான் உனக்கு சத்து. அதே மாதிரி இந்த வடை பாயசம் போனால் தான் உனக்கு மூச்சு. அப்போது உணவு தான் கடவுள்ன்றத அதுக்கு கற்பூரம் கொளுத்தி சாப்பிட்டுங்கிறான். அதை முட்டாள்தனம்னு நம்ம சொல்லிங்கிறோம். அது இல்லைன்னா ஒருத்தனை ஒரு ரூமில் போட்டு போட்டு 10 நாளைக்கு கடவுள் என்ன காப்பாற்றிடுவாருன்ட்டு 10 நாளைக்கு கடவுளே இல்லைடா சாப்பாடு தான்டா கடவுள்னு ஒருத்தனுக்கு ஒரு ரூமில் போட்டு போட்டு நல்லா சாப்பாடு கொடு, 2 பேரில் யார் எழுந்து வரான்னு பாரு. 10வது நாள் ஒரு மோளம் தான் வைக்கணும். அவன் தடபுடலாம் எழுந்து போயினே இருப்பான். அப்போ மனித வாழ்வுக்கு எது அடிப்படைனா உணவு. உணவு தாயா உலகத்தில் கடவுள், அதுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம் இல்லையா? அப்போ இந்த உணவு தானியங்கள் உனக்கு தெரியணும். இந்த உணவு தானியங்களை நீ பதப்படுத்தணும். இந்த உணவு தானியங்களை நீ வளைய வைக்கணும். இதுக்கெல்லாம் எது தேவை அப்படின்னா சூரியன் வேணும். சூரியன்ற ஒரு பொருள்னா ஒரு பொருளை கூட உன்னால் எடுக்க முடியாது, கடவுள் வந்து காட்ட மாட்டார் உனக்கு. அப்போ இந்த பொருளை காட்டுறது சூரியன். நீ மிதமான வாழ்க்கை சுகமான வாழ்க்கை வேணும்னா சந்திரன் வேணும். அப்போ அந்த சந்திரன் நீ நின்று வாழற இடம் பூமி. அதனால இதுக்கு தாயின்னு பேர் வச்சான். ஏன்னா வானத்தில் சூரியனில் சந்திரனில் எந்த பொருளும் முளைக்காது. அதே மாதிரி ஆம்பளை கிட்ட எந்த பொருளும் முளைக்காது. விதை வந்து தான், ஆனால் முளைக்காது. பொம்பளை கிட்ட தான் முளைக்கும். அதனால இந்த முளைக்கிற இடம் யாருன்னா தாயிடா, இது பூமி தாயிடான்னா. இதையெல்லாம் நமக்கு உணராத, கண்டதை நமக்கு தேவையானதெல்லாம் யோசிக்காத, தேவை இப்போ இல்லாததெல்லாம் யோசிச்சுன்னு உட்காந்தா ஒரு பயணம் இல்லை சாமி.
சித்தம், புத்தி, அகங்காரம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம் சாமி,
அந்த ஆர்டர் எனக்கு பார்க்க அந்த ஆர்டர் படி அது எப்படி அகங்காரம் கடைசியா வருது?
ஆமாம்.
அந்த நாளுக்கும் கொஞ்சம் சரியான விளக்கம் கொடுத்தா கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சாமி.
இப்போ நீங்கள் ஒரு மனுஷன் இருக்கிறீங்க சாமி, நீங்கள் ஒண்டியாக இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 3 நண்பர்களை வச்சுக்கிறீங்க.
இதை மூணு நண்பர்களுடைய குணங்கள் மூணு விதமாக இருக்கிறாங்க. அந்த மூணு நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிறீங்க நான் போகிறேன் ரோட்டில், நீங்கள் சொல்கிறீங்க, புத்தின்ற ஒரு மனுஷன் சொல்கிறான் உங்ககிட்ட, சாமி ஒரு ஆள் போகிறான் சாமி அப்படின்னு சொல்கிறான். சித்தன்ற இன்னொரு ஆள் சொல்கிறான், இல்லைப்பா நல்ல மனுஷன்பா அவர் ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அகங்காரன்ற மனுஷன் என்ன பண்ணுறான், நீ போய் மடக்கிறியா இருந்தாலே இல்லை நான் மடக்கட்டா, உன்னால் முடியலன்னா நான் செய்கிறேன் அப்படின்னு போய் செய்கிறான். அப்போது இந்த அந்த கரணம்ன்ற அந்த மனசு என்ன பண்ணுது, மூணு அடியாட்களை வச்சுக்கின்னு வேலை வாங்குது. சிந்திக்க பார்க்க சொல்லுது, ஒன்றை சிந்திக்க சொல்லுது, ஒன்றை செய்ய சொல்லுது. இது மூணுக்கும் முதலாளியாக இருக்கிறது மனசு. அதனால தான் ஆன்மீகத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, முதல்ல அகங்காரத்தை அழி. அகங்காரம் அழிஞ்சினாவே நீ சாதுவான மனுஷனாயிடுவ. அகங்காரம் அழிஞ்சினாவே நல்லதை மட்டும் யோசிப்ப. அகங்காரத்தினுடைய தன்மை என்னன்னா நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், எதையுமே துணிஞ்சு செய்யும் அது. அப்போ நன்மை செய்யும் போது அது நமக்கு சாதகமாக இருக்கும், தீமை செய்யும் போது நமக்கு பாதகமாக இருக்கும். அப்போ இந்த அகங்காரத்தை அழிச்சிட்டா அங்கே வந்து சித்தம் புத்தி மட்டும் நிற்கும். சித்தம்னா அறிவு, புத்தின்னா ஆலோசனை. அப்போ இந்த ரெண்டு சேர்ந்து செய்யும்போது வெளி விஷயத்துக்கு வேலை இல்லை. அப்போ இந்த ரெண்டுக்கும் என்ன பண்ணிடும், சம்பளம் கொடுக்க முடியாது இந்த மனசால். அப்போ இந்த ரெண்டு பேரையும் ஒதுக்கிடும். அது ஒதுக்கிட்டா இந்த மனமாகப்பட்டது தனித்து இயங்காது. ஏன்னா இது வாழுங்காலத்தில் இது அடியாட்களை வச்சுன்னு இருந்து பல பேருக்கு பல துன்பங்களை கொடுத்துச்சு. அப்போ இப்போ இது தனித்து இருந்ததுன்னா அந்த துன்பத்தை அனுபவிச்ச அத்தனை பேரும் இத்த விடுவாங்களா? இது பாதிப்புக்கு ஆளாயிடும். அப்போ இது என்ன பண்ணும், இது எங்கிருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும். அப்போது அகங்காரம் இல்லை, சித்தம் இல்லை, புத்தி இல்லை, மனம் இல்லை. இந்த நாளும் அந்தகரணமாக மறைமுகமாகவே இருக்குது. எது இதில் ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இத்தனை இருந்தும் அந்த மனம்ன்ற பொருள் உலகம் ஃபுல்லாக பேசி நிற்கிறோம். எது மனம்? அது ஒரு கெட்டி பொருளானா இல்லை. அப்போ மனம்ன்றது என்னன்னா அது ஒரு மாயை பொருள். அது ஆன்மாவனுடைய குழந்தை. அது அந்த ஆன்மாவனுடைய குழந்தை மனமாக இருக்கிறதால மனத்தினுடைய தன்மை என்ன? ஆசை. இந்த ஆசைன்ற ஒரு பொருள் இருக்கிறதால உலகத்தில் செயல். அந்த செயலில் நல்ல செயல் தீய செயல் ரெண்டும் வரும். அப்போ இந்த மனமாகப்பட்டது நன்மையும் செய்து தீமையும் செய்து. இதுக்கு நன்மை இதுக்கு சாதகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம செய்ததெல்லாம் சரி, நம்ம பேசுனதெல்லாம் சரி அப்படின்னு முடிவு பண்ணிடும்.
ஆனால் இது செய்த செயல் இதுக்கே பாதகமாக வரும்போது அடே நம்ம தப்பு பண்ணிக்கிறோம், நம்ம ஏதோ தவறு பண்ணிக்கிறோம், இனிமேல் நம்ம அந்த தவறை பண்ணக்கூடாது, இனிமேல் அப்படி பேசக்கூடாது, நம்மளை நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு நிற்கும். அந்த பாதிப்பு வராத வரைக்கும் அது அகங்காரத்தை கையில் வச்சுக்கணும், ஆடு ஆடுன்னு ஆடும். இது மறைமுகமாகவே இருக்குது. ஆனால் மனம்ன்ற ஒரு பொருள் கெட்டி பொருள் கிடையாது. ஏன்னா ஆன்மான்ற ஒரு பொருள் கூட இருக்குது, மனம்ன்ற ஒரு பொருள் கிடையாது. என்னது பாலாம்?
வெற்றி சார்.
ஐயையோ இதெல்லாம் போடக்கூடாதுப்பா எனக்கு, எடு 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 அந்த மாதிரிலாம் போடக்கூடாது.
சும்மா வாசனை
நான் மாலை கையில் போட்டு உட்காந்துங்கன்னா நான் அதை போடு.
ஃபோட்டோ ஃபோட்டோ போட்டுக்கிறாங்க.
சேரே நான் செய்து கொடுத்தது இப்போ உட்கார மாட்டேன்றேன், இதெல்லாம் எடுத்துன்னு வந்து போடுறீங்க, போட்டாக்கு போடுங்க.
ஃபோட்டோ போட்டுக்கிறாங்க.
அப்போது இந்த மனமாகப்பட்டது அழிஞ்சாதான் ஞானம் பிறக்கும். இந்த மனம் அழியணும்னா முதல்ல அழிய வேண்டியது அகங்காரம். அகங்காரம் அழியணும்னா முதல்ல அழிய வேண்டியது ஆசை. ஆசை அழிந்தால் அகங்காரம் அழியும், அகங்காரம் அழிந்தால் புத்தி அழியும், புத்தி அழிந்தால் சித்தம் அழியும், சித்தம் அழிஞ்சால் மனம் அழியும், மனம் அழிஞ்சால் ஞானம் பிறக்கும். அப்போதான் மனிதனுக்கு உண்மை விளங்கும். அந்த மனம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு உண்மை விளங்கவே விளங்கா. நீ சொல்றது சரின்னுவான், உன்னத சொல்றதை தப்புன்னுவான். ஏன்னா இவன் மனசுக்கு எது சரின்னு போறதோ அதை மட்டும் சரின்னு எடுத்துப்பான். நீ எவ்வளவுதான் கத்தி கத்தி உண்மையை சொன்னீனாலும் அவன் மனம் ஏற்காது. ஏற்காத போது அது தவறாகவே தெரியும். இதனால தான் மகான்கள் ஒரே மகான்கள் கிடையாது, ஒரே கடவுள்கள் கிடையாது. ஏன்னா பலவிதமான கடவுள், எல்லாருக்கும் சீடர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் பக்தர்கள் இருக்கிறாங்க. ஏன் ஒரே மாதிரி மனப்பான்மை இருந்ததுன்னா மக்கள்கிட்ட ஒரே கடவுள் இருந்திருப்பான், ஒரே குரு இருந்திருப்பான். இல்லாதது காரணம் என்ன? கட்சி மாதிரி ஆகிப்போச்சு அது. இந்த கட்சியில் 10 பேர், அந்த கட்சியில் 10 பேர், அந்த கட்சியில் 10 பேர், இவன் அவன் குறை சொல்றது, அவனை இவன் குறை சொல்றது. அதே மாதிரி ஆன்மீகமும் அதே நிலைதான். இதுக்கு அடிப்படை எதுனா மனசு. அதனால சொன்னால் இந்த மனசு வந்து அடங்காத மனம் பாயுது. இதை அடங்கணும்னா என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டு மூச்சை நல்லா ஓட்டணும். இந்த மூச்சினுடைய நிலை என்னன்னா நல்வினை தீவினை செய்யறதே இது ரெண்டு தான். இந்த ரெண்டு இல்லைன்னா நீ இல்லை. அப்போ இதை நல்லா ஓட்டு. அப்போ உன் அடங்காத மாடுன்ற மனம் அடங்கிடணும். அதனால இருவினை மாடுகளை ஏக விடு கோனே, உன் அடங்கமான மாடொன்று அடங்கி விடும் கோனே. ஆசையே பிறப்புக்கு அடிப்படை கோனே, ஆசைன்னு அவித்த வித்தே முளையாதே கோனேன்னு. அப்போ ஒரு நெல் இந்த வருஷம் அறுத்து எடுத்து வச்சு அடுத்த வருஷம் விதை விதைச்ச முளைச்சிடும். ஆனால் இந்த வருஷம் எடுத்த நெல்லை அவிச்சிட்டீங்கன்னா முளைக்காது. அப்போது உன்னுடைய பிறப்பு மறுபடியும் வேணாமன்னா உன்னுடைய மனசை அவிச்சிடணும். அவிச்சிட்டா உனக்கு மறுபிறப்பு இல்லை. இது அவிக்காத வரைக்கும் மறுபிறப்பு வந்துக்கினே இருப்ப, தோன்றிக்கினே இருப்ப, மறைஞ்சிக்கினே இருப்ப. இதில் நீ என்ன சாதிச்ச?
எத்தனையோ ஜீவராசிகள் உலகத்தில் வாழுது. எதுக்கும் இறைவன் 1000 இறைவனை வச்சுக்கலாம். அவ அவனுக்கு பிடிச்ச இறைவனை வச்சுப்பான், அவ அவனுக்கு பிடிச்ச தலைவனை வச்சுப்பான், அவ அவனுக்கு பிடிச்ச ஞானியை பிடிச்ச வச்சுப்பான். எல்லாருக்கும் ஒரே ஞானி பிடிச்சதே கிடையாது, எல்லாருக்கும் ஒரே கடவுள் உலகத்தில் பிடிச்சதே கிடையாது. ஆனால் இத்தனைக்கும் அடிப்படை பேஸ் எதுன்னா மனம். அப்போ இந்த மனம் இருக்கக்கூடாது. மனம் இல்லைன்னா என்ன பண்ணணும் சாமின்னா, நீ உன்னையே அழிச்சுக்கோ. நீன்றது நான்ன்றது இந்த மனம். அப்ப நான்ன்ற இந்த மனம் அழிஞ்சதுன்னா நீ கடவுள். அப்போ உனக்கு நன்மை தீமையே கிடையாது, வாதமே கிடையாது, பிரதிவாதமே கிடையாது, விதண்டாவாதமே கிடையாது. அப்போ மனத்தை அழி. சரி சாமி, மனத்தை எப்படி சாமி அழிக்கிறது? அதானே உங்க கேள்வி. அப்போ மனம் எப்படி அழியுது? மனம் அழிஞ்சால் தானே நான் ஆண்டவனாக முடியும். மனமாக இருக்கிற வரைக்கும் மனுஷன் தானே. அப்போ மனுஷனாக இருக்கிற வரைக்கும் ஆசை இருக்க தானே செய்யும். ஆசை இருந்தால் தானே செயல் இருக்கும். இப்படி தானே வரீங்க. அப்போது இந்த மனத்தை அழிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றார். கறந்த பால் முளை புகா. மாட்டு இருந்தால் மடியில் பால் இருக்கும். ஆனால் அதே மாட்டில் இருந்து கறந்தோம்னா திருப்பி ஊற்ற முடியாது அதில். அதனால சொல்றாரு, கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா. வெண்ணெயில தான் மோரில் தான் வெண்ணெய் இருக்குது. அது வேற இல்லை, இது வேற இல்லை, ரெண்டும் ஒரு பொருள் தானே. ஆனால் அதை கடைஞ்சி ஏற்றினா திருப்பி அந்த வெண்ணெயில இந்த மோர் ஒட்டாது, தனித்து நின்றுடும். அதில் இருந்த பொருள் தானா. அதே மாதிரி கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. ஒரு சங்கு சும்மா கீழே வச்சின்னா கூட ஒரு சவுண்டு வந்துக்கினே இருக்கும். இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் இருக்கும், கோயில் சுவர். அதுக்கு ஆப்போசிட்டில் கடல் தான் இருக்கும். அந்த கடலினுடைய ஓசை, அலையினுடைய ஓசை இந்த சின்ன சந்தில் கேட்கும்போது ஒரு இனிமையாக இருக்கும். அதை எல்லாரும் போய் காது வச்சு கேட்பான். அப்போது அந்த சங்குன்னு இருந்தால் ஓசை இருக்கும். அதை என்ன பண்ணுற, தூள் தூளாக உடச்சிடுப்பா அப்படின்னா. அதனால் கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உதிர்ந்த காய்கனி பூ மரம் புகா. மரம் இருந்தால் காய்கனி இருக்கும், பூ இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் கீழே விழுந்தால் திருப்பி எடுத்து போய் ஒட்ட வைக்க முடியாது. மனம்னு இந்த ஆசை இருக்குண்டா, இருக்கிற வரைக்கும் பிறப்பு இருக்குண்டா. மனத்தை அழிச்சின்னா பிறப்பு இல்லைடா உனக்கு, அதை அழிக்க முயற்சி பண்ணு. சரி சாமி, இதை எதால் அழிக்க முடியும்? யோகத்தால் மட்டுமே அழிக்க முடியும்டா. அப்ப யோகம்ன்றது என்ன சாமின்னா 5 பஞ்சபூதங்களாகுது. அதனால சொல்றான் திருமூலன், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. டேய், நீ யா நினச்சின்னு ஒரு கற்பனை பண்ணி சுத்தின்னு இருக்காத உலகத்தில், உன்னால் அதை பிடிக்க முடியாது. ஒரு நல்ல குரு கிட்ட போ, அவங்ககிட்ட வாயாடாத, சொன்ன மாதிரியே நடந்துக்கோ, அது அடங்கிடண்டா. அது அடங்கி போச்சுன்னா உன் மனம் அழிஞ்சிடண்டா. மனம் அழிஞ்சு போச்சுன்னா நீ தாண்டா கடவுள், உனக்கு அழிவே இல்லாதவன்டா நீ அப்படின்னா. இவ்வளோ விஷயங்கள் சாமி மனம்.